முழுசா நனைஞ்சாச்சு, முக்காடு எதுக்கு சொல்லிட்டு போங்களேன். ஆமா, bjpயும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், உங்களை எதிர்க்கிறதுக்கு நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். உங்களுக்கு என்ன கொள்கை டான்ஸ் வேண்டிய கிடக்குது? அதனாலதான் நான் நிறைய நேரத்துல சொல்லுவேன், இந்த கொள்கைன்றதே வந்து சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துறது. விஜயெல்லாம் வந்து ஆஹ் பாசிசம் எல்லாம் பேசவே கூடாது, பாயாசம் வந்து பேசின்னு போட்டோம். திமுக வந்து உங்களுக்கு வந்து பாயாசம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, bjp எல்லாம் விமர்சனம் பண்ண மாதிரி நடிக்க கூடாது. இப்ப இன்னைக்கு சிபிஐக்கு வழக்கு மாற்றம்ன பெயில் பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். அப்ப என்ன அர்த்தம்? அப்போ சிபிஐயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தாவேக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்க. அப்ப இந்த ஃப்ரெண்டை நம்புறீங்க, என்ன நம்புறீங்க? சிபிஐ விசாரி தான் எனக்கு வேணாம் பெயிலு, தமிழக போலீஸ் விசாரிச்சா எனக்கு பெயில் வேணும். அப்ப என்னப்பா அது? இந்த போலீஸ் கைது செய்யாது, அது கிள்ளி முத்தாய் கொடுக்கும், இந்த போலீஸ் லட்டி எடுத்து அடிக்கும், அது எனக்கு வேணாம். அப்படிதான் நான் புரிஞ்சுக்குவேன். சிபிஐ விசாரணை என்பது அது கழுத்துல இருக்கிற பாம்பு மாதிரி, மலைப்பாம்பு மாதிரி, கொத்தி சாவடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முறுக்கும். கட்சியினுடைய முக்கிய அமைப்பாளர் வந்தாலும் வெளில நிற்கணும், பொதுமக்களை நாங்க பார்க்க மாட்டோம். மீறி யாருன்னா வரணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும். இது எல்லாமே இவர் வெறும் நடிகரா இருக்கும் போதே நடக்குது. இவர் அரசியல்வாதியா முக்கியமான ஒரு பொறுப்புக்கு வந்தாருன்னா இதை இன்னும் எவ்வளவு மோசமா நடத்துவாருன்னு நோண்டி பாருங்க. இவர் எம்ஜிஆர் தூக்கத்துல கூட எம்ஜிஆரும் இவரும் ஒன்னா ஆக மாட்டாங்க. எழுதுறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது, மக்களையும் போய் பாக்குறது இல்ல. ஆனா ஆசைப்படுறது யாரோட நாற்காலிக்கு? முதலமைச்சர் நாற்காலிக்கு. அந்த நாற்காலியில யார் யாரெல்லாம் உட்கார்ந்து இருந்தது? அண்ணா உட்கார்ந்தாரு, ஐயா காமராஜர் இருந்தாங்க, கலைஞர் இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டுட்டு அவங்க உழைச்ச உழைப்புலையும் அவங்க காட்டின நேர்மையிலையும் அவங்க காட்டின தைரியத்திலையும் அவங்க காட்டின அந்த மக்கள் மீது இருக்கிற அந்த அக்கறையிலையும் எதுவுமே காட்டாம நாங்க வந்தவுடனே முதலமைச்சர் ஆகும்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்றீங்களே, அப்ப உங்களுக்கு தமிழக அரசியல்னா அவ்வளோ கிள்ளுக்கிரியா போச்சு இல்லையா?
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு பக்கம் இந்த மாதிரி vijay பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது, இன்னொரு பக்கம் கோர்ட்ல பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது. அதுல புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய மனுவை வாபஸ் பண்றாரு. சிபிஐயுமே அவரை நேர்ல ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இதேதான் எஸ்ஐடியும் பண்ணாங்க. நீங்க வந்து சம்மன் அனுப்பி வாங்க ஆஜர் ஆஜராகன்னாங்க, கேரவன் சிசிடிவி கொடுங்கன்னாங்க. ஆனா அப்பெல்லாம் ஆஜராகாம முன்ஜாமீன் கேட்டவர்கள் இப்போ சிபிஐ விஷயத்தில் மட்டும் ஆஜராக போகிறார்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. அதாவது அவங்களுடைய மனுவை வாபஸ் வாங்கினதுல இருந்து அவங்க ஆஜராக போறாங்கன்றதை புரிஞ்சுக்கிற முடியுது. சிபிஐக்கு மட்டும் ஆஜராவதை எப்படி புரிந்து கொள்வது? இவங்க நமக்கானவர்கள், நம்ம ஒன்னும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை தவெகவுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறதா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப அருமையான கேள்வி. இதுக்கு அரசியல் ரீதியாவே நான் பதில் சொல்லிடுறேன். காவல்துறை எப்பயுமே அரசியல்வாதி கட்டுப்பாட்டுல இருக்குன்றது நான் குற்றம் சொல்றவன் தான். நான் என்னைக்குமே எந்த காவல்துறைக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆளுகின்ற அரசு ஏதோ அதோட கைப்பாவை தான் காவல்துறை, மத்திய அரசு ஏதோ அதோட கைப்பாவை தான் சிபிஐ, இடி, ஐடி அப்படின்னு சொல்லி நான் குற்றச்சாட்டு பகிரங்கமா வச்சுக்கிட்டு நான் அதை பேசிக்கிட்டு இருக்கேன். அதற்கு என்கிட்ட ஒரு சில உதாரணங்கள் இருக்கு, ஒரு சில தரவுகள் இருக்கு நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது. இத vijay வந்து மனப்பூர்வமா நம்புறார். vijay என்ன நம்புறாருன்னா, திமுக கூட இருக்கிற தலைமையில இருக்கிற காவல்துறை நம்மளை வந்து கைது செஞ்சிரும், நம்மளை வந்து மோசமான கேள்விகள் கேட்டு நம்மளை அம்பலப்படுத்தி விடும், நம்ம மீது விசாரணை கேள்விகள் கேட்கும் போது அந்த கேள்விகளுடைய தரம் அதனுடைய சாராம்சம் எல்லாம் வெளியில போயிடுச்சுன்னா நமக்கு ஒரு சில சிக்கல் வரும்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. அதே vijay என்ன நம்புறாருன்னா, சிபிஐ பாஜக தலைமையில மத்திய அரசு கீழே இருக்கக்கூடிய சிபிஐ, அந்த அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற சிபிஐ நம்மள நியாயமா நடத்தும், நமக்கு ஆதரவா செயல்படும், நம்மள மெல்லினமா வருடி கொடுக்கும், நம்மள கைது செய்யாதுன்னு நம்புறாரு. அப்போ இத அரசியல் ரீதியா அரசியல்வாதியா தான் அவர் பாக்குறாரு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு விஷயம் நடக்கும்போது முழுசா நடந்தாச்சு, முக்காடு எதுக்கு சொல்லிட்டு போங்களேன். ஆமா bjpயும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், உங்களை எதிர்க்கிறதுக்கு நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், உங்களுக்கு என்ன கொள்கை டான்ஸ் வேண்டிய கிடக்குது? அதனாலதான் நான் நிறைய நேரத்துல சொல்லுவேன், இந்த கொள்கைன்றதே வந்து சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துறது. vijay வந்து ஆஹ் பாசிசம் எல்லாம் பேசவே கூடாது, பாயாசம் வந்து பேசின்னு போட்டோம். திமுக வந்து உங்களுக்கு வந்து பாயாசம் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, bjp எல்லாம் விமர்சனம் பண்ற மாதிரி நடிக்க கூடாது. நீங்க உண்மையிலே நீதியை தான் நம்புறீங்க, விசாரணை தான் நம்புறீங்கன்னா, இது என்ன இது அந்த ஏட்டை என்ன விசாரிக்கணும், நான் அவரு கூட தான் போவேன்னு சொல்லிட்டு ஒரு படத்துல டிவி ஷிப்டில ஒரு அக்யூஸ்ட் உட்காந்து போவார் வடிவேல, அப்புறம் ஏமாத்திட்டு போயிருவாப்புல. அது மாதிரி இதுல இருக்கு. என்னங்க வழக்கு என்ன, தன்மை என்ன, நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க, எவ்வளவு பேர் சொன்னீங்க, பர்மிஷன் வாங்குனீங்களா இல்லையா, குடி தண்ணி வச்சீங்களா இல்லையா, தள்ளு முள்ளாச்சா, நீங்க என்ன சந்தேகப்படுறீங்க, உங்களோட சைடு வாதம் என்ன, அவ்வளவுதான். அதிகபட்சமா நான் கைதுன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான். vijay போன்ற ஒரு உச்ச கட்ட ந- நட்சத்திரத்தை வந்து பத்து நாளைக்கு மேல எல்லாம் வைக்க முடியாது எந்த கோர்ட்ல. அது வந்து ஏன்னா case is not yet proven. விசாரணைக்கு எத்தனை நாளுங்க விசாரிப்பேன்னு கேட்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா vijay மாதிரி ஒரு ஆளை கைது செய்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலாம், இல்ல வேற எதுனா வர, அரசாங்கமே அதை செய்யாது, பண்ண போறதும் கிடையாது. ஆனா இவங்களா பயந்து ஓடி போய் ஒருத்தர் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நம்ம தேடவே மாட்டாங்க, அவங்களா போய் ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்குவாங்க. அந்த வகை அது. இப்ப இன்னைக்கு சிபிஐக்கு வழக்கு மாற்றம்ன பெயில் பெட்டிஷனை வித்ட்ரா பண்ணிக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். அப்ப என்ன அர்த்தம்? அப்போ சிபிஐயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தாவேக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தானே நீங்க. அப்ப இந்த ஃப்ரெண்டை நம்புறீங்க, என்ன நம்புறீங்க? சிபிஐ விசாரிதான் எனக்கு வேணாம் பெயிலு, தமிழக போலீஸ் விசாரிச்சா எனக்கு பெயில் வேணும். அப்ப என்னப்பா அது? இந்த போலீஸ் கைது செய்யாது, அது கிள்ளி முத்தாய் கொடுக்கும், இந்த போலீஸ் லட்டி எடுத்து அடிக்கும், அது எனக்கு வேணாம், அப்படிதான் நான் புரிஞ்சுக்குவேன். அப்ப எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி நீங்க ஒன்னாயிட்டீங்கல்ல. ஆனா vijay வந்து கூட்டணி பத்தி எல்லாம் பேசுவாங்க நிறைய பேர். ஏன்னா பத்திரிகையாளருக்கு கூட்டணி கணக்கு தெரிஞ்சாகனால நமக்கு தேர்தல் வருதுல்ல, தேர்வு மாதிரி கேட்டா vijay ஆதரவாளர்கள் அப்படியே அமைதியா இருப்பாங்க. எங்க அண்ணன் தான் கடைசியில முடிவு பண்ண, அதான் நல்லா தெரிஞ்சு உங்க அண்ணன் என்ன பண்ணிடுறாருன்னு.
கூட்டணி எல்லாம் போவானா சார்? உங்களுக்கு செல்லமா விசாரிக்க போறாங்களா சிபிஐ, அவங்க வந்து அவங்க பாஸ் இருப்பாங்களா, அவங்க உங்களுக்கு செல்லமா ஒரு சொல்லலாம் சொல்லுவாங்க, இதை செய்யுங்க, இல்ல ஒண்ணு பண்ணுங்க, காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைங்க, நீங்க தனியா போயிடுங்க, திமுக ஓட்டு பிளவாகட்டும், இல்ல அண்ணா திமுகவோட கூட்டணி போயிடுங்க, இல்ல எதையாவது ஒண்ணு பண்ணுங்க, அதெல்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க. அது அதாவது இங்க தப்பிச்சு போய் அங்க வந்து லம்பா மாட்டிக்கின்னு இருக்கீங்க நீங்க. சிபிஐ விசாரணை என்பது அது கழுத்துல இருக்கிற பாம்பு மாதிரி, மலைப்பாம்பு மாதிரி கொத்தி சாவடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே முறுக்கும். இதுவாச்சும் வந்து உங்களுக்கு காவல்துறை என்பது டக்கு டக்குன்னு மாறும், கமிஷனர் மாறுவாரு, ஒரு சிலர் லூஸ்ல போவோம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம். இல்ல பொலிட்டிக்கலா வந்து லோக்கல்ல அட்ஜஸ்ட் பண்றது ஈஸி. டெல்லியில எல்லாம் சிபிஐ எல்லாம் வந்து தலைவலி, ஆழம் தெரியாம காலை விட்டு இப்போ இப்போ சந்தோஷம் கேக் எல்லாம் வெட்டி கொண்டாடினாங்க இல்லைங்களா, விசாரணை தானே, என் கேக் வெட்டிட்டு கொண்டாடிட்டு பட்டாசு வச்சுட்டு போக வேண்டியதானே சிபிஐ ஆபீஸ்க்கு. உள்ளுக்குள்ள பயம் இருக்கும் சிபிஐனாலும். என்ன அதாவது நேத்து வரலும் உங்களுக்கு பிடிச்ச அரசியலை நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப சிபிஐ காலைல பத்து மணிக்கு வருதா, நாளைக்கு நீங்க அரசியல்லாம் பண்ண முடியாது. நீங்களா நினைச்சாலும் மக்கள் பிரச்சனை நாளைக்கு பேச முடியாது. நான் கோர்ட்டு கூப்பிட்டு இருக்குது இல்ல, சிபிஐ விசாரணை கூப்பிட்டுருக்குல்ல, அங்க போய் நின்னோன்னே அநேகமா அவங்க கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல எல்லாம் விசாரிச்சுட்டு அமிச்சா சிபிஐக்கு தான் அது வருத்தமான விஷயம். பொதுவா சிபிஐனா என்ன, இரண்டு நாள் விசாரிப்பு, விடிய விடிய விசாரணை, இரவு பத்து மணி ஆனும் நீடித்த விசாரணை, கிடுக்குப்பிடி கேள்வி, இப்படிலாம் தானே செய்தி போட்டோம். ஒருவேளை காலையில போயிட்டு மத்தியானத்துக்குலாம் லஞ்சுக்கு முன்னாடி வந்துட்டாங்கன்னா நான் சொன்னது உண்மை. அப்ப விசாரணையை கூட மயிலிறகுல வந்து நீங்க கூட வர வேணாம் சார், மயிலிறகை நாங்களே எடுத்துன்னு வரோம், நீங்க திரும்பிக்கங்க, நீங்களே காத்து இது பண்ணிக்க, அந்த மாதிரி இருக்கும். அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து ஒரு ஒரு லட்சணமான ஒரு போக்கே கிடையாது. எதிர்த்து நிக்கணுங்க, அரசியல்ல எதிர்த்து நிக்கணும். என்ன ஆயிட போகுது, என்ன விழுங்கிட போறாங்களா? ஒன்னும் இல்லை. இது ஒன்றும் ஒரு ஒன்றும் பெரிய தலை போற கேஸ் கிடையாது. உங்களுக்கு ஒரு அரசியல்வாதின்னும் போது ஊழல் குற்றச்சாட்டு தான் வந்து ரொம்ப மோசமான ஒரு சார்ஜ். பணத்தை திருடிட்டாங்க, மக்கள் பணத்தை விரையணும், இது அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு மெத்தனம், இல்ல காலையில லேட்டா ஏஞ்சிக்கிறதோட பிரச்சனை, இல்ல வந்து பொதுமக்கள் மீது கண்ணியம் இல்லாத ஒரு தன்மை, இது எப்படி வேணா நீங்க டிஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒன்றும் ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை, தூக்கு சாகும் வரை தூக்குல எல்லாம் தொங்க விட போறது கிடையாது. கல்பபிள் ஹோமிசைடா இல்லையா, யாரு காரணம் என்னன்றதுதான். அந்த செக்ஷனும் தெரியறது கிடையாது, அதுக்கும் ஆள் வச்சுக்கிறது கிடையாது. தேடுறாங்களா இல்லையான்னு தெரியாம பெயில் போட வேண்டியது. இந்த போலீஸ்ல அந்த போலீஸ்ல ஐயா பரவாயில்ல பெயில் திருப்பி கொடுத்துருக்கன்னு வேண்டியது. தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு வழக்கானது ரொம்ப முக்கியமான வழக்கான இன்னைக்கு வந்தது பாக்குறது வந்து இந்த கைட்லைன்ஸ், இனிமேல்ட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்து ரோட் ஷோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அது வரவேற்பு தான். இந்த ரோட் ஷோ எல்லாம் பண்ணி ஒன்றும் ஒன்றும் நீங்க வந்து எந்த அரசியல் தலைவர் ரோட் ஷோ பண்றதுனால எங்களுக்கு பத்து பைசா வரப்போறது கிடையாது பொதுமக்களுக்கு. நீங்க போற இடம்லாம் டிராபிக் தான் ஆகும். நாங்க தான் கஷ்டப்பட்டு பெட்ரோல் டீசல் காசு கொடுத்து வாங்கி கஷ்டப்படணும். ஆனால் நீங்க எங்க கூட்டம் சேர்க்கணும்னு அங்க நாங்க வந்துக்கிறோம். இது எல்லா கட்சிக்கும் பொதுவா. ஆனா இந்த ரோட் ஷோ கலாச்சாரம் என்பது மிக மோசமான கலாச்சாரங்க. அது வந்து நல்லது இல்லை. ஏன்னா மக்கள் ஒரு காலத்துல ஐயா காமராஜர் சொல்லுவாங்க, ஊருக்கு வெளிக்கு வெளிப்புறமா ஆத்தோரமா போடுவாரு கூட்டம், ஏன்னா ஊர்ல இருக்கவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க தலைவர். இவங்க தான் வேணும்ட்டே வந்து டி நகர்ல போய் நடப்பாங்க. ஏன்னா யாரு துணி வாங்க வந்தாங்களா, டீ ஷர்ட் எடுக்க வந்தாங்களா, இல்ல ஜியை பார்க்க வந்தாங்களான்னு தெரியாது. அதை அப்படியே காட்டிக்கிட்டு அந்த கூட்டத்தை காட்டிக்கிட்டு அப்படியே வேகமா போயிடலாம். இந்த மாதிரி வேலை எல்லாம் நடக்கும். இனிமேல் அது இருக்காது. ஒண்ணு ரோட் சொன்னா அப்படி இருக்குது, இல்ல கூட்டுன்னு வந்து ஜனங்களை மூச்சு முட்டி துன்புறுத்துற அளவுக்கு இப்படி இருக்குது. இது ரெண்டுமே வேணாம்னா அது சந்தோஷமா தானே இருக்கு. அதனால இனிமேல் பிரச்சார கூட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு, தொகுதி தொகுதியா போய் ஓட்டு கேட்கறது, இது மாதிரி இருந்தா அது நல்லது. இந்த ரோட் ஷோ என்பது இப்போதைக்கு பேன் பண்ணிருக்கிறாங்க சொல்லியிருக்காங்க கோர்ட்ல. அது இனிமேல் ஃபுல்லாவே பேன் பண்ணா நல்லா தான் இருக்கும். பட் கோர்ட் என்ன முடிவு பண்ணுன்றது நமக்கு தெரியல. இரண்டாவது வந்து தண்ணி, அப்புறம் மருத்துவ வசதி, அப்புறம் அவங்க வரவங்களுக்கு வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ப எனக்கு வந்து ஒரு விஷயத்துல என்ன சந்தோஷம்னா, vijay சார் வந்து இவ்வளவு நாளா செலவே பண்ணாம கூட்டத்தை கூட்டிட்டு இருந்தாரு.
ம்.
சும்மா நான் பத்து வருவேன், நான் ரெண்டு மணிக்கு வருவேன், நீங்களாம் வந்துருங்க அப்படின்னா தொண்டர்களும் பாவம் இந்த தவெக தொடியை கொடியை வாங்கிக்கிட்டு தண்ணி பாட்டில வாங்கிக்கின்னு ஏதோ சுத்திட்டு இருந்தாங்க. இனிமேல்ட்டு அப்படிலாம் பண்ண முடியாது. ஏன்னா கோர்ட் இப்ப சொல்லியிருக்குது. இதுல வந்து அதிமுகக்கும் திமுகக்கும் பிரச்சனை கிடையாது. தண்ணி வசதி, சாப்பாடு வசதி, போயிட்டு வர்றதுக்கு வண்டி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க அவங்களுக்கு அப்படிதான் பண்றாங்க. இனிமேல் தாவேக்காவும் அது மாதிரிதான் பண்ணும். அரசியலுக்கு தானே ஆசைப்பட்டீங்க, அரசியல் கட்சி இப்படிதான் பண்றாங்க, நீங்களும் அப்படிதான் பண்ணணும். பொதுமக்களை வந்து இப்ப அரை நாள் என் வேலை வெட்டிலாம் விட்டு நான் வந்து நிக்கிறேன் இல்லைங்க, அப்ப அரை நாள் நான் வேற எதனா போயிருக்கலாம்ல. அதனால இதெல்லாம் வந்து உண்மையிலே நல்லதுதான். இந்த மாதிரி இனிமேல்ட்டு தான் இப்ப தவெக செலவு நிறைய இருக்கும், கட்சி நடத்துறது எவ்வளவு கஷ்டம் என்ன ஏதுன்னு தெரியும். வெறும் விளம்பரமே பண்ணிட்டு இருந்தா ஆஹ் அது ஈஸி, அது செலவு இல்லாம ஒரு ஒரு ஈஸியா பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல்ட்டு அவங்களுக்கு மக்கள் நலன் மீது கொஞ்சம் கொஞ்சமா அக்கறை வருதோ இல்லையோ, கோர்ட் மூலியமா இப்போ அக்கறை வரா மாதிரி கைட்லைன்ஸ் வந்திருக்கு. அது நல்லது, வரவேற்கிறோம். பத்து நாள்ல அதுவும் சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இவரு பண்ண வேலை ஒரு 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 இருபத்தேழு இருபத்தெட்டு நாளா மக்கள் பிரச்சாரமோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கல பெரிய அளவுல.
இரு
எல்லாத்தையுமே இவரு இவரால தடுத்து நிப்பாட்டப்பட்டிருந்தது. இப்போ பத்து நாள்ல விரைவா சொல்லணும்னு இருக்காங்க. ஆனா திருப்பி ஏன்னா தேர்தல் இல்லை, ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் போய் மக்களை பார்க்கணும். மக்கள் வந்து நல்லா பண்ணியிருந்தா வாங்க என்னன்னுவாங்க, வரலன்னா எதுக்கு வந்த நீ, ஏன் ஓட்டு கேட்க வர, ஆஹ் மழை தண்ணி போன வருஷம் வந்தியா, ரேஷன் கடையில பிரச்சனை வந்ததா கே மக்கள் கேட்பாங்க.
ம்.
அந் அப்படி கேட்கறத நம்ம பத்திரிகையாளரா அதை பார்த்து நம்ம ரசிக்கணும். இதுதான் ஜனநாயகம். அதனாலதான் சொல்றேன், அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் ஆளுமைகள் போய் மக்களை சந்திக்கணும்னு.
ம்.
ஆனா இவர் மக்களையே சந்திக்காம இவர் ஏமாத்தலான்னு பாக்குறாரு, ஏமாற்று அரசியல் பண்ண பாக்குறாரு vijay. தனக்கும் இது பழக்கம், நீங்களும் எல்லாரையும் இது இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவர்களும் இதே எண்ணம் வரும். நம்ம எதுக்கு வந்து பதவியில இருக்கிறோம், நம்ம ஒரு ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கோம், நம்ம ஒரு ஆளுகின்ற அரசா இருக்கோம், நம்ம மத்தியில இருக்கிறோம், நம்ம மாநிலத்துல முக்கியமா இவ்வளவு சதவீத வாக்கு வச்சிருக்கோம், நம்ம எதுக்கு போய் வீடு வீடா போய் ஓட்டு கேட்கணும்? இந்த எண்ணம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போச்சுன்னா வந்துடும். மக்களை சந்திப்பது என்பது ஒரு பேசிக். அதை விட வேற வேற அரசியல்வாதிக்கு வேற எதுவும் பெரிய வேலை எல்லாம் கிடையாது. அதனால அந்த வேலையை ஒழுங்கா செய்யணும்.
இறுதியா ஒரு கேள்வி சார். ஆக்சுவலா சிபிஐ விசாரணை என்பது ஒருவேளை பாஜக vijay கூட்டணி வைக்கிறாங்க மறைமுகமா அப்படின்னா இலகுவாக இருக்கும் அப்படின்ற பார்வை வைக்கிறீங்க. ஆனா சிபிஐ பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியை கட்டுப்பாட்டுல எடுக்கணும் அப்படின்னா இரண்டாம் கட்ட தலைவர்களை ஃபுல்லா கைக்குள்ள போடக்கூடிய வேலைகள்ல அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. கடந்த காலங்கள்லாம் அது நடந்திருக்கு. அப்போ விஜ் நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களிடம் அவங்களுக்கு தேவையான, தங்கள் எஜமானர்கள் தேவையான அந்த வாக்குமூலங்களை எல்லாம் சிபிஐ வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் இன்னைக்கு கோர்ட்ல இன்னொரு விஷயத்தையும் தவெக தரப்பு சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, எங்களுக்கு கடும் நிபந்தனைகளை தொடர்ச்சியாக விதிக்கிறாங்க. கரூர்ல நாங்க அனுமதி கேட்டப்போ கூட கடைசி நேரத்துலதான், ஒரு நாள் முன்னாடிதான் எங்களுக்கு அனுமதியை கொடுத்தாங்க. முன்னாடியே கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நாங்க நிறைய ஏற்பாடுகளை பண்ணிருக்கோம், அந்த நாற்பத்தோரு உயிர் போயிருக்காது அப்படின்ற அந்த வாதத்தையுமே அவங்க வச்சிருந்தாங்க. ரெண்டு எப்படி பார்க்குறீங்க?
சிபிஐக்கு வழக்கு போனது ஒரு பெரிய சந்தோஷமா நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி டீ எல்லாம் கொடுப்பாங்க, ஏன்னா டீசெண்டா நடத்துவாங்க. நான் ஒரு ஹை ப்ரொஃபைல் கேஸ் இல்லையா இது, ஆனா சிபிஐல டீ எல்லாம் கொடுப்பாங்க, சாப்பிட்டீங்களா எல்லாம் கேட்பாங்க. கேட்டுட்டு நீங்க எப்போங்க போனீங்க அப்படின்னுவாங்க ஃபர்ஸ்ட். இல்ல இல்லைங்க, நீங்க நீங்க எப்போ போனீங்க அப்படின்னுவாங்க. அப்புறம் இங்கிலீஷ்ல what time did you go there அப்படின்னு இவர் ஒரு டைம் சொல்லாரு. Why Vijay sir is not coming on time, கண்டிப்பா சிபிஐல கேட்பாங்க. இது லீட் கொஸ்டின். இது வந்துங்க சூழல் கெட்டுற மாதிரி மாத்தி மாத்தி பேசக்கூடிய தன்மை படைத்தவர்களா இருக்காங்க. அவங்களோட ஒரிஜினல் பிளான் பிரகாரம் கரூர் வந்துட்டு இப்போ வந்து நடக்க போறதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒண்டி தான் அந்த வாரத்துல அந்த இருபத்தஞ்சாம் தேதின்னு நினைக்கிறேன் அன்னைக்கு போய் கரூர்ல பிரச்சாரம் பண்ற மாதிரி இருந்தது. அதற்கு முன்னாடி வந்து முப்பெரும் விழா திமுகல பிளான் பண்ணியிருந்தாங்க, அவங்களும் அதை நடத்துனாங்க. இது ரெண்டு தான் வந்து அரசியல் சர்க்கிள்ல ஒரு ஒரு மாசமாவோ பதினஞ்சு நாளோ பேசப்பட்டது. தவெக கரூர்ல மாநாடு என்பது அவர்களுக்கோ இல்ல பத்திரிகையாளர்களுக்கோ புதுசாதான் சொல்லப்பட்டது. அப்ப நானுமே வந்து அங்க போயிருந்தப்போ இது உடனே வருதுன்னு தான் ரெண்டு நாள் வந்து நீடிச்சு அங்கேயே இருக்கிறேன். vijay வந்து அவரோட கூட்டத்தையும் பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இவங்க வந்து ஒரு விஷயத்த பிளான் பண்றதுல சரியா பிளான் பண்றதுல கரூர்ல ஒண்டிதான் பிரச்சனையா? ஏன் மதுரையில மயக்கட்சி வேலியா? இல்ல திருச்சியில யாரும் மயக்கட்சி வேலியா? இல்ல நாகப்பட்டினத்துல தள்ளுமுள்ளு நடக்கலையா? எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு. இவர் எந்த அளவுக்கு மக்கள் மீது மெத்தனமா இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, மதுரையிலேயே உயிரிழப்பு ஆச்சு, திருச்சியிலே மயக்கடிச்சு விழுந்தாங்க, ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டாங்க. வேற ஒரு உளுந்தூர்பேட்டைன்னு நினைக்கிறேன், அப்ப போயிட்டு வரும்போது ஆக்சிடென்ட்ல கொஞ்சம் பேர் இறந்தாங்க, ரெண்டு மூணு பேர். அவங்களெல்லாம் கூட கூப்பிட்டு பார்த்துக்கலாம்ல, அந்த குடும்பங்களையும் இன்னும் பார்க்க தானே செய்யல, உங்களை பார்க்க வந்து தானே. ஏன் அந்த பெற்றோர்கள் ஒண்டி என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களையும் கூப்பிட்டு ஆஹ் இது மாதிரி எனக்கு வருத்தமா இருக்கு, நான் அன்னைக்கு வர முடியல, ஒரு வேலை இருந்தது, ஏதோ ஒண்ணு காரணம் சொல்லி அவங்களுக்கும் ஒரு நாலு வாரத்தை ஆறுதலா பேசிருக்கலாம்ல. அப்போ ஒரு பரந்த நோக்கம், ஒரு பரந்த பார்வையே இல்லை. கட்சியினுடைய முக்கிய அமைப்பாளர் வந்தாலும் வெளில நிற்கணும், பொதுமக்களை நாங்க பார்க்க மாட்டோம், மீறி யாருன்னா வரணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கணும். இது எல்லாமே இவர் வெறும் நடிகரா இருக்கும் போதே நடக்குது. இவர் அரசியல்வாதியா முக்கியமான ஒரு பொறுப்புக்கு வந்தாருன்னா இதை இன்னும் எவ்வளவு மோசமா நடத்துவாருன்னு நோண்டி பாருங்க. இவர் எம்ஜிஆர் தூக்கத்துல கூட எம்ஜிஆரும் இவரும் ஒன்னா ஆக மாட்டாங்க. இவர் ஆனவுன்னா இவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றார். எம்ஜிஆர் ஏங்க ஜனங்களை போய் அப்படி கட்டி பிடிப்பாருங்க. வேர்வை இருக்கும், அவங்க ஒரு அவங்க வந்து வயக்காட்டுல இருந்திருப்பாங்க, வேற வேலை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க. ஒரு தொண்டரோ ஒரு பொதுமக்களே பார்க்கும்போது ஈர்ப்பு. கலைஞரோட பேனா, இந்த பேனால ஒரு சில கையெழுத்துல ஒரு சிலரோட வாழ்க்கை ஜீவோ மூலியமா மாறி இருக்கு, அரசாணை மூலியமா மாறி இருக்கு. எழுதுறதும் கிடையாது, பேசுறதும் கிடையாது, மக்களையும் போய் பாக்குறது இல்ல. ஆனா ஆசைப்படுறது யாரோட நாற்காலிக்கு? முதலமைச்சர் நாற்காலிக்கு. அந்த நாற்காலியில யார் யாரெல்லாம் உட்கார்ந்து இருந்தது? அண்ணா உட்கார்ந்தாரு, ஐயா காமராஜர் இருந்தாங்க, கலைஞர் இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாரு. அந்த மாதிரி ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டுட்டு அவங்க உழைச்ச உழைப்புலையும் அவங்க காட்டின நேர்மையிலையும் அவங்க காட்டின தைரியத்திலையும் அவங்க காட்டின அந்த மக்கள் மீது இருக்கிற அந்த அக்கறையிலையும் எதுவுமே காட்டாம நாங்க வந்தவுடனே முதலமைச்சர் ஆகும்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்றீங்களே, அப்ப உங்களுக்கு தமிழக அரசியல்னா அவ்வளோ கிள்ளுக்கிரியா போச்சு இல்லையா? படத்துல நடிச்சு உச்சக்கட்ட பிரபலம் ஆயிட்டா போதும், வேற எந்த தகுதியும் வேணாம், அந்த ஒரே தகுதி போதும். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல உங்க டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போனோம், ஆயிரம் ரூபாய் போனோம், இருநூறு கோடி ரூபாய் கல்லா கட்டிட்டா தமிழ்நாட்டுல யாரு வேணா முதலமைச்சர் ஆயிடலாம். இதுதானே? இது என்ன விதமான எண்ணம்? அந்த எண்ணம் இருக்கிறதுனாலதான் இப்படி காரணம் சொல்ல சொல்லுது எதிர்கட்சி அதிமுக. அதிமுக விட திமுக வந்து நீங்க குறை சொல்லிடுவீங்களா? அதிமுக நேந்தி விட்ட கட்சி, திமுகவை குறை சொல்லணும்னு. அந்த கட்சியே வந்து இப்படி வந்து நிபந்தனை எல்லாம் போடுறாங்க, எங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா பொழுதுக்கும் இதையே பிரச்சாரம் பண்ணல. அவங்க பாட்டுன்னு வந்தாங்க, வேல்சாமிபுரத்துல கூட்டம் போட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. உங்களாலதான் இப்ப அவங்களுக்குமே பர்மிஷன் கிடைக்காம நின்னுன்னு இருக்கு. அதெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறது இவங்களுக்கு. இங்க நான் இப்போ கரூர்ல இப்ப இன்னைக்கு போய் பார்த்தாருல, என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, யாரு என்ன தடுத்து நிப்பாட்டிட்டாங்க, என்னாச்சு? இத கரூர் இங்க மகாபலிபுரத்துக்கு பதிலா திருச்சியில கூப்பிட்டு பாத்துருக்கலாம்ல. சரி, ஒண்ணும் வேணாம், ஏதோ ஒரு ஒரு காலி கிரவுண்டு, இந்த காலி கிரவுண்ட்ல கேரவன்ல அவங்கள வர வச்சு மூணு மூணு பேரா நாலு நாலு பேரா போயிட்டு இவரு தங்கிட்டு கூட காலையில எழுந்துச்சு போய் பாத்துக்கலாம், நைட்டு போய் பாத்துக்கலாம்ல. வீட்டுல யாருக்கு தெரிய போகுது? ஏங்க vijay ஒரு ஒரு கார்ல சைலண்டா போறாரு வரணும்னா யாருக்கும் தெரியாது. கமல் போனார், கமல் போனதாச்சும் நாலு பேருக்கு தெரிஞ்சுது. இவரு அவரு அவர் வந்து காரணங்கள் தேடுறார். அவர் வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு விஷயத்த சொல்லி இதை இதனாலதான் நான் இதை பண்ணிட்டேன், அதனாலதான் நான் அதை பண்ணிட்டேன், இதனாலதான் என்னால முடிவெடுக்க முடியல இப்படின்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு தேடிக்கொண்டு சாக்கு போக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் vijay அவர்கள்.
நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.